ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி இரண்டாம் ஆண்டு தேர்தலில் இருநூத்தி ஆறு தொகுதிகளை கொண்டிருந்த சென்னை மாகாணத்தில் தொகுதி மறுசீரமைப்பு நடந்ததால் மொத்த தொகுதிகளின் எண்ணிக்கை இருநூத்தி முப்பத்தி நான்காக உயர்ந்திருந்தது. இதில் நூத்தி எண்பத்தி ஒன்பது தொகுதிகள் பொது தொகுதிகள், நாற்பத்தைந்து தொகுதிகள் தனி தொகுதிகள். கடந்த தேர்தல்களைப் போலவே இந்த தேர்தலிலும் பெரியாரின் திராவிட கழகம் காங்கிரஸை ஆதரித்தது. காங்கிரசிற்கு ஆதரவாகவும் திமுகவுக்கு எதிராகவும் E V K Sampath, Sivaji Ganesan, கவிஞர் கண்ணதாசன், பத்மினி ஆகியோர் தீவிர பிரச்சாரத்தை மேற்கொண்டனர். ஜெமினி ஸ்டுடியோஸின் சார்பில் சிவாஜி, நாகேஷ் நடிக்க வாழ்க நம் தாயகம் என்ற காங்கிரஸ் பிரச்சார படமும் வெளியிடப்பட்டது. தேர்தலுக்கு ஒரு மாதமே இருந்த நிலையில் நடந்த ஒரு சம்பவம் தேர்தல் களத்தில் பெரும் அனலை ஏற்படுத்தியது. திராவிட கழக ஆதரவாளரும் நடிகருமான எம் ஆர் ராதா ஜனவரி பனிரெண்டாம் தேதி திமுகவின் முக்கிய தலைவர்களில் ஒருவரான எம்ஜிஆரை அவரது வீட்டில் வைத்தே சுட்டார். கழுத்தில் கட்டுடன் எம்ஜிஆர் சிகிச்சை பெறும் படங்களும் கையை கூப்பியபடி உள்ள படங்களும் தமிழகம் முழுவதும் ஒட்டப்பட்டன. திமுகவின் பிரச்சாரத்தின் முக்கிய சின்னமாக இந்த போஸ்டர் உருவெடுத்தது. இந்த தேர்தலுக்காக விரிவான தேர்தல் அறிக்கையை வெளியிட்டது திமுக. அரிசி பஞ்சம் மிகப்பெரிய பிரச்சனையாக உருவெடுத்திருந்ததால் அதனை அந்த தேர்தலின் மைய பிரச்சனையாக மாற்ற விரும்பிய அண்ணா, திமுக ஆட்சிக்கு வந்தால் ஒரு ரூபாய்க்கு மூன்று படி அரிசி வழங்கும் என்றார். மூன்று படி இல்லாவிட்டாலும் ஒரு படி நிச்சயம் என்றார். படி அரிசி திட்டம் என்ற இந்த வாக்குறுதி மக்களின் மனநிலையில் பெரும் மாற்றத்தை ஏற்படுத்தியது. காங்கிரசின் சார்பில் காமராஜர் விருதுநகர் தொகுதியிலிருந்து போட்டியிட்டார். முதலமைச்சர் பக்தவச்சலம் ஸ்ரீபெரும்புதூர் தொகுதியில் போட்டியிட்டார். திமுக பொதுச் செயலாளர் அண்ணா இந்த தேர்தலில் சட்டமன்ற தொகுதியில் போட்டியிடவில்லை. மு கருணாநிதி சைதாப்பேட்டையிலும் எம்ஜிஆர் பரங்கிமலை தொகுதியிலும் போட்டியிட்டனர். இந்தி திணிப்பு எதிர்ப்பு போராட்டத்தில் காங்கிரசின் நிலைப்பாடு, அரிசி பஞ்சம், திமுகவின் வலுவான கூட்டணி, தேர்தல் நெருக்கத்தில் எம்ஜிஆர் சுடப்பட்டது ஆகியவை எல்லாம் சேர்ந்து திமுகவுக்கு சாதகமான காற்று வீசுவதை உணர்த்தின. நாடாளுமன்ற தேர்தலுடன் சேர்ந்து சென்னை மாகாணத்திற்கான சட்டமன்ற தேர்தலும் நடத்தப்பட்டது. மொத்தம் எழுநூத்தி எழுபத்தி எட்டு பேர் களத்தில் இருந்தார்கள். பிப்ரவரி ஐந்து, பதினெட்டு, இருபத்தி ஒன்னு ஆகிய தேதிகளில் வாக்குப்பதிவு நடைபெற்றது. திண்டிவனம் தொகுதியில் தேர்தல் தள்ளி வைக்கப்பட்டதால் இருநூத்தி முப்பத்தி மூணு தொகுதிகளுக்கு மட்டும் தேர்தல் நடைபெற்றது. தேர்தல் முடிவுகள் தமிழ்நாட்டில் ஒரு புதிய அத்தியாயத்தை துவக்கி வைத்தன. திமுக தலைமையிலான ஐக்கிய முன்னணி கூட்டணிக்கு பெரும் வெற்றி கிடைத்திருந்தது. நெடுஞ்செழியன், மு கருணாநிதி, எம்ஜிஆர், சீபா ஆதித்தனார், மபொசி என திமுகவின் சார்பில் போட்டியிட்ட பெருந்தலைகள் அனைவரும் வெற்றி பெற்றிருந்தனர்.
காங்கிரஸ் கூடாரத்தை தோல்வியின் அலை அடித்து சென்றிருந்தது. முந்தைய பக்தவச்சலம் அமைச்சரவையில் இருந்தவர்களில் பூவராகவனை தவிர அனைவரும் தோல்வி அடைந்திருந்தனர். காமராஜர் தனது சொந்த ஊரான விருதுநகர் தொகுதியில் மாணவர் தலைவரான பே ஸ்ரீனிவாசனிடம் ஆயிரத்தி இருநூத்தி எண்பத்தி ஐந்து வாக்குகள் வித்தியாசத்தில் தோற்று போயிருந்தார். நூத்தி எழுபத்தி நான்கு இடங்களில் போட்டியிட்ட திமுக நூத்தி முப்பத்தி ஏழு இடங்களை கைப்பற்றியது. இருநூத்தி முப்பத்தி ரெண்டு இடங்களில் போட்டியிட்ட காங்கிரஸ் ஐம்பத்தி ஒரு தொகுதிகளை மட்டுமே பிடித்தது. திமுக கூட்டணியில் இருந்த சிபிஎம் பதினோரு இடங்களையும், பிரஜா சோசலிஸ்ட் கட்சி நான்கு இடங்களையும், சுதந்திரா கட்சி இருபது இடங்களையும், தனித்து நின்ற இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி இரண்டு இடங்களையும் பிடித்தது. பாரதிய ஜனதா சங்கம் ஒரு இடத்தையும் பிடிக்கவில்லை. தமிழ்நாடு முழுவதும் வைரஸ் பரவி இருப்பதை பார்க்கிறேன். மக்களை கடவுள்தான் காப்பாற்ற வேண்டும் என்றார் தோல்வி அடைந்த முதலமைச்சர் பக்தவச்சலம். ஆனால் காமராஜர் மக்கள் மாற்றத்தை விரும்பியிருப்பதாக கூறினார். மக்கள் ஒரு மாற்றத்தை விரும்பி திமுகவிற்கு வாக்களித்துள்ளனர். மக்கள் தீர்ப்புக்கு தலை வணங்குகிறேன். திமுக மந்திரி சபை அமைத்து வெற்றிகரமாக செயல்பட வாழ்த்துக்கள் என்றார் காமராஜர். காமராஜர் தோல்வி அடைந்ததை கேட்டு அதிர்ச்சி அடைந்ததாக சொன்னார் திமுக பொதுச் செயலாளர் அறிஞர் அண்ணா. ஒரு புதிய சமுதாயத்தின் உதயம் நமது பொற்காலத்தின் விடிவெளி என மருத்துவமனையில் இருந்தபடி அறிக்கை வெளியிட்டார் எம்ஜிஆர். திமுகவிற்கு பெரும்பான்மை கிடைத்ததை அடுத்து திமுக எம்எல்ஏக்கள் இணைந்து அண்ணாவை முதல்வராக தேர்வு செய்தனர். இதையடுத்து ஆளுநர் உஜ்ஜல் சிங் திமுகவை ஆட்சி அமைக்க அழைத்தார். மார்ச் ஆறாம் தேதி அன்று அண்ணா தலைமையில் புதிய அமைச்சரவை பதவியேற்றது.